மக்களை, நான் வந்து பல தடவை நான் சொல்லியிருப்பேன், Divya Ganesh மேம் அவர்களை பார்க்கக்குள்ள ஒரு ஃபீமேல் வெர்ஷன் ஆஃப் ஆரி அர்ஜுனன் அவங்க தான் ஞாபகம் வருவாங்க அப்படின்னு. ஸோ Divya அப்படின்றவங்க கிட்ட ஃப்ரெண்டு அப்படின்றதுக்காக அந்த ஃப்ரெண்டு பண்ணா அதை பொறுத்து கொண்டு போறவங்களும் இல்லை, எதிரி அப்படின்றதுக்காக அந்த எதிரி நல்லது பண்ணா கண்டுங்காணாம போற ஆளு வந்து இல்லை. எதிரி நல்லது பண்ணா அதை ஃபர்ஸ்ட் போய் பாராட்டி அந்த ஒரு அவங்களுக்கான அந்த ஒரு முதலிடத்தை கொடுப்பவங்க தான் Divya. அதே நேரத்துல என்ன பெரிய ஃப்ரெண்டா இருந்தா கூட தப்பு பண்ணா அதை தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுற நபர் தான் Divya அவர்கள். அதுலயும் ஒருத்தங்களோட தப்பை வந்து சொல்லிக்குள்ள அவங்கள ஃபர்ஸ்ட் அசிங்கப்படுத்தாத மாதிரி அவங்களுக்கு புரியுற மாதிரி சில விடயங்களை பண்ணுவாங்க. அது Divyaவோட ஸ்டைல் அதுதான், சரிங்களா? சரி, ஹியூமனை ஹியூமனா பாக்குற நபர் தான் Divya Ganesh அவர்கள். அதே நேரத்துல தப்பு எங்க நடந்தாலும் அதை தட்டி கேட்கிற நபர் தான் Divya அவர்கள். மனசுக்குள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு இல்ல, she is the real, சரிங்களா? இப்படியான நபர்களை பார்ப்பது இந்த உலகத்துல பார்க்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. சி Bigg Bossல கூட வந்து இவ்வளவு நாளுமே Divya அவர்கள் வர முதல் ஆரி அவர்கள் ஆரி அவர்கள் அப்படின்னு சொல்ல காரணமே அந்த ஆரியோட ஃபுல் ஒரு ஆரி அப்படின்ற மாதிரியான ஒருத்தங்க இது அத்தனை இதுக்கப்புறம் நிறைய சீசன் வின்னர்ஸ் வந்தாலும் Bigg Bossல வின்னர்னா ஆரி என்று இதுக்கு இது வரைக்கும் இருந்ததுக்கு காரணம் அந்த ஒரு குவாலிஃபிகேஷன், அந்த ஒரு அந்த ஒரு இது யூனிக்னஸ். பட் அந்த யூனிக்னஸ் எல்லாத்தையுமே Divya அவர்கள்ட்ட ஒரு ஃபீமேல் வெர்ஷன்ல பார்க்க முடியுதுன்றதான் கோடி மக்களோட கருத்து. சரி, அப்ப அப்படி இருக்க இப்ப நடு இரவுல வாட்டர் மிலான் Diwakar Diwakarோட இந்த விடயங்கள் உள்ளுக்குள்ள மட்டுமில்ல வெளியிலையுமே வந்து பல மக்களால இந்த ஷோ முடிய முதல் யாராவது Diwakarக்கு ஒரு படிப்பு உண்டு படிப்பிக்கணும், இதை வந்து யாராவது பேசணும் அப்படின்னு வந்து இருந்துச்சு. ஸோ பொதுவாக Bigg Boss சீசன்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடா, மராத்தி எதா இருக்கட்டும், அந்த டைட்டில் வின்னர்ஸ் இருப்பாங்கல்ல, மக்கள் நினைச்சதை அங்க பண்ணியிருப்பாங்க, மக்கள் சொல்ல நினைச்சதை அங்க பேசியிருப்பாங்க, மக்கள் பண்ண நினைச்சதை அங்க பண்ணியிருப்பாங்க. இந்த சீசன்ல ஒரே ஒரு நபர் தான் மக்களோட குரலா மக்களோட குரலா அங்க ஒலிக்கிற ஒரே ஒரு குரல் Divya Ganeshோட குரல். மக்கள் பண்ண நினைச்சதை செய்ய நினைச்சதை அங்க பண்ற ஒரே ஒரு நபர் Divya Ganesh அவர்கள். அதற்கு உதாரணம் விஜே பார்வதி என்ற மக்களுக்கு பிடிக்காத ஒண்ணு அந்த கார் டாஸ்க்ல மக்கள் இருந்திருந்தா என்னென்ன செய்யணும், அதாவது அந்த மக்களோட உணர்வை ஒரு மக்கோடி பேரோட உருவமா அங்கே இருந்த ஒரே ஒரு உருவம் அந்த கார் டாஸ்க்ல கூட Divya தான். சரியா? Divyaக்கா தான் பல பேர் இந்த சீசனை பாக்குறாங்க. சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள Diwakar அவர்கள் பண்ற விடயங்கள் முக்கியமா சில விடயங்கள் மக்களுக்கு பிடிக்கல, ஷர்ட்லெஸ்ஸா இருக்கிறது, பெண்களிடம் வந்து அந்த எல்லை மீறுற மாதிரி போறது, இது வந்து மக்கள் வந்து இவருக்கு ஒரு பாடம் படிப்பிக்கணும், இவருக்கு வந்து சொல்ல வேண்டிய முறையில சொல்லணும் அப்படின்றது மக்களோட கருத்தா பல இடங்கள்ல ஃப்ரம் the டே ஒன்ல இருந்து இப்ப இவர் திரும்ப வந்ததுல இருந்து இருந்து கொண்டிருக்கு. அதை அங்க Divya Ganesh மேம் அவர்கள் தரமா பண்ணியிருக்காங்க. அதுவும் அவரிடம் பல தடவை சொல்லி பார்த்தாங்க, அவர் கேட்கல, எல்லை மீறினாரு, எல்லார்ட்டையும் பண்ற மாதிரி Divya கிட்ட பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாரு.
இங்க நெருப்புடா வேற மாதிரி அவங்களுடைய பாடம், சரிங்களா? அது ஒண்ணு. அடுத்தது சாண்ட்ரா, ஸ்கேண்ட்ரான்னு வந்துச்சு. சாண்ட்ரா சாண்ட்ராக்கு Divya அவர்கள் அகெயின் வந்து மக்களோட எண்ணங்களா அந்த பொண்ணு சொல்லுது மக்களே. சாண்ட்ரா அவர்களை பத்தி இப்ப எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருமா நீ சாண்ட்ரா, அங்க நீ இப்படி பண்ற, போகைக்கு இப்படி பண்ற, மேடையில இப்படி சொல்ற, யார்தான் நீ அப்படின்னு நம்ம பேசிக்கொண்டிருந்த நம்ம விடயத்தை அங்க வந்து Divya மேம் சொல்றாங்க. ஒட்டு மொத்த மக்களோட குரல் அங்க ஒலிக்குது சாண்ட்ராவை பற்றி, சாண்ட்ராவை பத்தி Divya அவர்களுடைய குரல். சரி, அதை பத்தி என்ன அப்படின்றதை ரெண்டாவது பார்க்கலாம். முதலாவது விடயம் திவாகரோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த டுலக்ஸ் ஹவுஸ்ல வந்து Divya அவர்களும் இந்த இவரும் தான் வந்து தூங்குறது, சரிங்களா? இவர் இவர் வந்து Divya அவர்களுக்கு பக்கத்துல. சோ இவர் இவர் இந்த இந்த மொமெண்ட் நடக்கக்குள்ள அப்ப இவர் வந்து பக்கத்து பெட், இவர் வந்து Divya மேமுக்கு பக்கத்து பெட். பல தடவை Divya மேம் சொல்லியிருப்பாங்க, டிஸ்டன்ஸ் வந்து இந்த இந்த ஆம் அளவுக்கு டிஸ்டன்ஸை வைங்க, இங்கால போங்க அப்படின்னு. இவருடைய கொரட்டை, இவருடைய சத்தம், அதனால அந்த பொண்ணு மூணு நாள் தூங்கல. இந்த Bigg Boss சீசன் நைன்லயே காலையில் எழுந்ததுல இருந்து தூங்குற வரைக்குமே ஒரு மிஷின் மாதிரி ஒர்க் பண்றது Divya தான். கிச்சன்ல குக் பண்றதும் அவங்க தான், வசூல் வாசியும் அவங்க தான், டாஸ்கா இருந்தாலும் சரி, யாருக்காக பேசுறதா இருந்தாலும் சரி, தனக்காக குரல் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அது Divya தான். Divya யாருக்காக ஒண்ணுன்னா Divyaவோட குரல் அங்கே இருக்கும். Divya ஒண்ணுன்னா எவனும் வரமாட்டான். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒரே ஒரு நிம்மதி என்னன்னா தூங்குறது, நிம்மதியான தூக்கம். அதுவும் Bigg Boss போன்ற இடத்துல அந்த தூக்கம் கண்டிப்பா வேணும். அப்ப பக்கத்துல Diwakar போல ஒருத்தரோட கொரட்ட சத்தமோ இல்ல வேற அசிங்கமான சில விடயங்களோ இருந்தா ஆண்களாலே பொறுத்து கொள்ள முடியாது. கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் எதனால பிரச்சனை வந்துச்சு? ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் அதே பிரச்சனை, சரிங்களா? கொரட்டை, ஷெட்லெஸ் அப்படியான விடயம். இதை கனி அவர்கள் கூட செகண்ட் வீக் என்னவோ வந்து சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? சோ அப்ப இவர் அப்ப எப்படி இருந்தாரோ இப்பயும் அதே மாதிரியான அந்த கேவலமான சில விடயங்கள் Diwakar இருந்து மாற இல்லை. சேட்டா வந்து போடுங்க அப்படின்னு கூட முடியாதுன்னுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இவரை அசிங்கப்படுத்தக்கூடாது, இவரை வந்து நோகடிக்க கூடாதுன்னு பல விடயங்களை வந்து ஒரு சகோதரியா ஒரு நல்ல முறையில சொல்லி பார்த்தது. அப்பையும் இந்த ஆள் வந்து நான் உன்னை சேஸ் பண்ணுவேன், செவன் ஜி ரெயின்போ காலனி ஏதோலாம் உளறி கொண்டிருக்கான் அண்ணான்னு சொல்றாங்க. ஒரு பேசிக் இது வேணாமா? இப்ப நம்ம வீட்ல எல்லாம் நானும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி, என்னுடைய தாத்தா அப்பா அக்களும் சரி, ஒரு சொந்தக்கார ஒரு பொண்ணு, அது தங்கச்சியா இருக்கட்டும் இல்ல வேற யாரா இருக்கட்டும், என் மச்சாலா கூட இருக்கட்டும், நாங்க நான் தங்கச்சி வயசுல இருந்து அக்கா பாட்டி அம்மா யாராவது ஒரு பொண்ணு அப்படின்னா நம்ம வந்து ஷர்ட் இல்லாம நம்ம போக மாட்டோம். அது வளர்ந்த விதம் அப்படி. வெளியில கூட ஒருத்தங்க தெரியாதவங்க கூப்பிட்டு வீட்டுக்கு கேட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா அது பொண்ணா பொண்ணு அப்படின்னு கூட நம்ம ஏதாவது ஷர்ட்டை வந்து போட்டு தான் போவோம். நம்மளோட காலும் விடாது, நம்மளோட உணவு வராது. அது பழக்கம். அது ஒரு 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 நிமிஷம் பேசுறேன்னா கூட நம்ம அப்படிதான் போவோம். அப்ப இந்த ஆள் என்னன்னா ஷர்ட்லெஸ்ஸா இருக்கு, அதுவும் அசிங்கமா அசிங்கமான செய்கைகள் வேற பண்ணி கொண்டு அந்த ரொமான்ஸ் பண்ற மாதிரி ஏதோ பேச்சுக்கள் செவன்ஜி காலனி அந்த இது அப்படின்னு பேசிக்கொண்டு இருந்தா யாரா இருந்தாலும் கோபம் வரும். அது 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 கோபம் வர்றது வேற, ஆனா அதை தட்டி கேட்கணும். இது ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள். அப்ப அங்க அந்த தவறை தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆள் யாரு? Divya Ganesh. அப்ப அவங்க வந்து அந்த தவறை வந்து ஃபர்ஸ்ட் தன்மையா தான் சொன்னாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் முன்னால அசிங்கப்படுத்தணும் அந்த பொண்ணு நிக்கல. இந்த ஆள் தான் வந்து சீன் போட்டது. நடுவுல விக்ரம் வந்து ஏத்தி விடுற மாதிரி பண்ணிச்சு. சரிங்களா? சோ இது வந்து நைட்டு நடந்தது. இதை வந்து எங்க அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கின்ற கழுகு கூட்டம், ஓநாய் கூட்டம், குள்ளநரி கூட்டம், பாம்பு கூட்டம், கழுகு எல்லாம் இல்லை, கழுகு அளவுக்கெல்லாம் வேற கூட்டங்கள் ஸ்ட்ராங் இல்லை. இந்த பாம்பு, முதலை, இந்த குள்ளநரி கூட்டங்கள் எல்லாம் எங்கடா Divya வை அடிக்கலாம், எங்கடா Divya க்கு நெகட்டிவிட்டியை பரப்பலாம் அப்படின்னு பார்த்து கொண்டிருந்ததுகள். அதுகள் வந்து போலி கதை, வேற ஏதோ கதையெல்லாம் கதைச்சு கொண்டிருக்குதுகள். சரிங்களா? சோ இங்கேயும் Divya Ganesh அவர்கள் நெருப்பா அவங்களோட உண்மை வெறித்தனமா கரெக்டா இருந்தது. கார் டாஸ்க்ல மக்கள் விஜே பார்வதிக்கு யாராவது ஒரு பாடம் புகட்டணும், எங்களை விடுங்க நாங்க பாடம் புகட்டுறோம் அப்படின்னு எப்படி மக்களோட உணர்வுகளை அங்க பல கோடி மக்களாய் ஒரு நபர் செயற்பட்டாங்களோ Divya Ganesh அவர்கள், இந்த Diwakar அவர்கள் விடயத்திலையும் திவாகருக்கு பண்ற விடயங்களுக்கு மக்கள் ஒரு பாடம் படிப்பிக்கணும், மக்கள் என்னத்தை சொல்ல நினைச்சாங்களோ அதை இன்னைக்கு Divya Ganesh அவர்கள் தரமா பண்ணியிருக்காங்க. அது ஆணோ பெண்ணோ, Divya Ganesh அவர்கள் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பவுண்டரி வச்சு தான் பண்ண பழகுறாங்க. சரிங்களா? அந்த அது அதை வந்து அமித் அவர்களுடைய மனைவியே சொல்லியிருப்பாங்க. அது சரி, Divya அவர்கள் யாரோட இவன் அரோராவோட கூட அப்பத்தா அப்பாச்சினா கூட அதுக்கு ஒரு பவுண்டரி இருக்கு. அந்த அதுக்கு மேல அவங்க வந்து போறதில்லை. இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், இது ஒரு லைஃப் லெசன். ஸோ அப்ப அதே விடயம் தான் இங்க Diwakar அவர்களை அவங்க அண்ணன் அப்படின்னாலும் அவர் வந்து சில விடயங்கள் அவங்க கூட அந்த இந்த டான்ஸா ரீலா அது வந்து பண்ணாலும் அவருக்கு படிப்பிக்க வேண்டிய வாழ்க்கை பாடங்களை அங்க கரெக்டா படிப்பிச்ச ஒரே ஒரு நபர் Divya. சரிங்களா? Hats off ma'am. இதை பத்தி நிறைய வாய்கள் நிறைய பேசும். ஒருவேளை இதை வச்சு Bigg Boss இல்லை வேற ஏதாவது பெருசா சீன் போட நாளைக்கு பண்ணலாம். But whatever, always Divya Ganesh இந்த சீசனோட ஃபீமேல் ஆரி வெர்சன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் Divya தான். சரிங்களா? இது வரைக்கும் ஆரி அப்படின்னு சொன்னோம், சீசன் ஃபர்ஸ்ட் Divya Ganesh. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. Divya அவர்கள் பக்கம் இருக்கிற கருத்துக்களை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது சாண்ட்ரா அவர்கள் விடயம். சத்தியமா சொல்ற மக்களே, நம்ம அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல இருந்து பேசிக்கொண்டிருக்கோம். இந்த அம்மா ஹக் பண்ண வர அப்படி ஹர்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் போய்க்க வேற மாதிரி நடிக்குது. ஸ்டேஜில் அந்த அம்மாவோட குரல், பாடி லாங்குவேஜ் எல்லாமே மாறிட்டு, சாண்ட்ராடு சேது நாட்டை பேசுக்க அப்படியே மாறிட்டு, அப்புறம் Divya மேம் கிட்ட அந்த டிவியில பேசுக்கிற அது இன்னொரு முகம். யாருமா நீ அப்படின்னு நான் போன வீடியோல கூட சொல்லியிருப்பேன். அப்ப இன்னைக்கு அந்த thank you sorry சொல்ற டாஸ்க் அதுல Divya மேமோட ஸ்டைல் இருக்கு பாருங்க. Thank you சாண்ட்ரான்னு போட்டு சொன்னாங்க, நான் வந்து யார் மேலையும் ஈஸியா ஒரு எல்டர் சிஸ்டர் ஃபீல்ன்ற வைக்க மாட்டேன், நம்ம நான் பழக மாட்டேன், இவங்களை நம்பி வந்து பழகினேன், ஆனா இவங்க வந்து முதுகுல குத்தினாங்க குத்திட்டாங்க அப்படின்ற ரீதியில இது ஒரு வாழ்க்கை பாடம் என்னாங்க. யாரையும் நம்ப கூடாது, இந்த ஈஸியா வந்து நம்ம பழகக்கூடாது, நான் நம்பி பழகினதுக்கு அவங்க ஒரு பாடம் படிப்பிச்சாங்க, அப்ப இந்த தவிர நான் இனிமேல் பண்ண மாட்டேன், அதுக்கு நன்றி என்ற ரீதியில் அந்த பொண்ணு சொல்லிச்சு பாருங்க. கோடி மக்களோட கருத்து அதை அங்க அவங்க சொல்றாங்கல்ல, இதுதான் வின்னருக்கு இருக்க குவாலிஃபிகேஷன். இந்த சீசன் நைன்ல வந்த இருபத்தி மூணு பேர்லையும் இப்படியான திறமைகள் இருக்க ஒரே ஒரு நபர், மக்களோட குரலா அங்க ஒலிக்கிற ஒரே ஒரு குரல் Divya, Divya வின் குரல். அகைன் அண்ட் அகைன் ஃபினாலே வீக்ல கூட இந்த சம்பவங்கள் வந்து காமிக்குது. அந்த டைட்டில் யார் கையில போக இருக்கு அப்படி என்பது, யாரு டிசர்விங் அப்படி என்பதை ஒவ்வொரு நொடியுமே குறும்படங்கள் போட்டு காமிக்குது. சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. Divya அவர்களுக்கு ஜியோ ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க, மிஸ்கால் ஓட் போடுங்க. அவங்கள பற்றிய நல்ல விடயங்களை பல இடங்கள்ல ஷேர் பண்ணுங்க. பல கூட்டங்கள் எப்படா அவங்களுக்கு நெகட்டிவிட்டியை பரப்பலாம்னு இன்னும் கோலத்தனமா செயற்படுது. அது என்ன செயற்பட்டாலும் அதுகளுக்கு தான் செருப்படி கிடைக்கும். Divya சுட்டரிக்கின்ற சூரியன் கிட்ட போனா பொசுக்கிடுவாங்க. சரிங்களா? நன்றி.